லைவ்னு அதுல ஒரு ஆப்ஷன் இருக்கும்லங்க ப்ரோ. ஃபோன் எடுத்தாங்க, ஃபோன் ஃபோன் எடுத்துட்டோம். வருதாண்ணா?
லைவ் வரல, ஒரு
அப்போ இதில் போனீங்க?
இப்போ இதுதான் வந்துச்சு. இப்போ போயிட்டு
சரி, எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். டைம் ஒரு நிமிஷம் பத்தாங்க.
இல்லை, அதுவே வந்துச்சுங்க. இதில் வெளியே போயிட்டு வந்த உடனே வந்துச்சு.
மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க. தம்பி லைவ் வருதுங்களாண்ணா? இல்லை இல்லை
லைவ் வருதுங்க, வருது வருது வருது, வெளியே வருது.
வருதுங்களா? ஓகே ஓகே. அண்ணா வேணாம் அண்ணா, நீங்கள் சொல்லுங்க. ஓகேவா? வருதா?
ஓகே.
ஓகே.
ஆ வணக்கங்க. நம்ம இன்னைக்கு ஆதியோகி பைக்ஸ். நம்ம ஆதியோகி பைக்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாப்பம்பட்டி பிரிவு, பாப்பம்பட்டி பிரிவுங்க. திருச்சி மெயின் ரோட்ல பாப்பம்பட்டி பிரிவு, சிந்தாமணி புதூருங்க. சிந்தாமணி புதூர் பஸ் ஸ்டாண்டு பழைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் கிட்டே லொகேட் ஆகிருக்கு நம்ம ஆதியோகி பைக்ஸ். நம்ம ஆதியோகி பைக்ஸ்ல இப்போ இயர் எண்டுக்கு ஃபுல் கலெக்ஷன்ஸ் இறக்கி இருக்குங்க. இந்த மந்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு, நியூ இயருக்கு, பொங்கலுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து டிவி, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு டிவி. செகண்ட் பிரைஸ் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் காயினுங்க, அது குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு. மற்றபடி வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஃபுல் டேங்க் பெட்ரோலுங்க. அப்புறம் வந்து ஆஃபர்ஸ்ல வேற என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன் மந்த் வண்டிக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. வெளியே யாருமே தர மாட்டாங்க. வண்டி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்தீங்கன்னா இது எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. பட் நம்ம ஒன் மந்த் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வந்து தருவாங்க. வண்டி வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தெளிவான வண்டிங்க, எல்லாமே ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க பாருங்க எவ்வளவு வண்டி இருக்குன்னு. இயர் ரெண்டுக்கு ஃபுல்லா ஸ்டாக் இறக்கி இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ் பைக்கு லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் மட்டும் எல்லா வண்டியும் இருக்குங்க. உங்களுக்கு நம்ம கிட்ட சர்வீஸும் இருக்கு. எல்லாமே இந்த மந்த்ல இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் லோ டவுன் பேமெண்ட்டுங்க. வெறும் ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய்க்கு வண்டி யாரும் தர முடியாது, நாங்க தரோங்க. ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பா நிச்சயமா ஒரு வண்டி எடுத்துட்டு போலாங்க. வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு நம்ம லோன் பண்ண தர பண்ணி தர முடியாது. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த பரிசு சிறந்த பரிசும் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா விலையிலையும் ஒரு சிறந்த ஆஃபரும் பண்ணி தர முடியுங்க. நம்ம லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர், பல்லடம், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து லோன் பண்ணி தரலாங்க.
அதுவும் லோ இனிஷியல் பேமெண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமான வண்டிங்க. உங்களுக்கு எல்லாம் ஒன் எயிட்டி பல்சருங்க, எஃப்செட் வெர்ஷன் டூவு, ஷைனு, யூனிகானு பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட்டு டியோ, உங்களுக்கு ஜூபிட்டருங்க, உங்களுக்கு ஆக்டிவா
ஆனா ஆனா லைனாக ப்ரைஸ் சொல்லிடுங்க.
பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸுமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ் யாருமே தர முடியாத பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி நான் சொல்றேங்க. எல்லா வண்டியிலும் வந்து பாத்தீங்கன்னா இது எண்பது ரூபாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எண்பது ரூபாங்க. இந்த கண்டிஷன்ல இந்த விலைக்கு யாரும் தர முடியாதுங்க. பிரைஸ் சேலஞ்சா சொல்லலாம். உங்களுக்கு வந்து இது வந்து வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரூபாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எஃப்செட் வெர்ஷன் டூ வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஷைன் வந்து வெறும் நாற்பத்தெட்டு ரூபா. யூனிகான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்க்கெட்ல மோஸ்ட் டிமாண்ட் வெஹிக்கிளுங்க. பதிமூணு மாடலு. நான் சொல்ற வேற வெறும் நாற்பத்தாறு ரூபாங்க. நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் வேற வச்சு தரலாங்க. ஜஸ்ட் எல்லாம் வந்து ஒரு பிரைஸ் சேலஞ்ச் சொல்லலாம். வெறும் ஐம்பத்தெட்டு ரூபா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. இந்த கண்டிஷனுக்கு இந்த பிரைஸ் யாரும் தர முடியாதுங்க. அதாவது நீங்க வந்து விளையாட்டுக்கு வேண்டிய ஒரு வெளியில இருந்து ஒரு ஆக்சிடென்ட் வண்டியோ எதுன்னு சொல்லலாம். பட் இந்த கண்டிஷனுக்குங்க டயர் ரெண்டு புதுசு, இன்ஜின் பக்கா கண்டிஷனுங்க. வெறும் எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இந்த பாரி பர்ஃபெக்ட் ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கிற வண்டிக்கு யாருனாலும் இந்த பிரைஸ் தர முடியாதுங்க. எல்லா வண்டியும் நம்ம கிட்ட அவைலபிளுங்க. நம்ம கிட்ட சர்வீஸ் இருக்கு. நம்ம இன்னும் வண்டி லாட் இன்னும் வெளியே இருக்கு குடோன்ல. உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம கிட்ட நம்பி வாங்க. எந்த எல்லாமே லோ இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்ஷியல் பேமெண்ட்ல பண்ணி வந்துருக்குங்க. சிறப்பான ஆஃபர்ஸ் உங்களுக்கு அவைலபிளுங்க.
அப்படியே ப்ரைஸ் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து மெதுவாக பொறுமையாக சொல்லுங்க. டைம் எல்லாம் இருக்கு.
ஓகே ஓகே,
சரிங்களா? போய்க்கலாமா? வாங்க போங்க. அண்ணா அப்படி பார்த்துக்கலாங்களா? அதுலேருந்து
அதுல இருந்து பார்க்கலாம் வாங்க. இன்னும் வண்டி நிறைய இருக்கு, வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஸ்பிளண்டருங்க. கார்பரேட்டர் டைப் வண்டி ஸ்பிளண்டரு, ரொம்ப அருமையான வண்டிங்க. இது வந்து மார்க்கெட்ல எல்லாருமே ஒவ்வொருத்தரும் மக்கள் விரும்பி எடுக்கக்கூடிய வண்டியில இது ஒண்ணுங்க. ஸ்பிளண்டர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, கார்பரேட்டர் டைப்பு. இந்த வண்டிக்கு நம்ம எல்லாம் வெறும் அறுபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்றேங்க. நேர்ல வந்து அழகா தரலாம். இது வந்து மைலேஜ் செக்மெண்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிடி ஒன் டென்னுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பிரைஸுங்க. வெறும் ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்றேன். நேர்ல வந்தீங்கன்னா ஒன்றும் விலை கம்மின்னு தரலாம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன் ஃபிஃப்டி பல்சருங்க. இது கிளாசிக்கல் செக்மெண்ட்ல வர வண்டிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தெட்டு ரூபா கோட் பண்றோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பல்சரு வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்றேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சிசில ஆர்டிஆர் அப்பாச்சிங்க. இது இதுல வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் பைக்குங்க. இது உங்களுக்கு யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி எடுக்கக்கூடிய வண்டி.
லோன் எல்லாம் எவ்வளோ டவுன் பேமெண்ட்ல எவ்வளோ கட்டுறது மாதிரி இருக்குங்கண்ணா?
இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட்டுங்க. வெறும் பத்து ரூபா பாஞ்சு ரூபா கட்டினாலே எடுத்துக்கலாங்க இந்த வண்டிகளாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. தெளிவான வண்டி உங்களுக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எஃப்செட் வெர்ஷன் டூங்க. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நல்ல ஒரு மின்ட் ஷோரூம் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. ரெண்டு டயர் புதுசுங்க.
ஓகே
ரெண்டுமே வந்து புது டயர். நான் வண்டி எடுத்து ரெண்டுமே புது டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு சொல்ற விலை வெறும் எண்பத்தி நாலு ரூபா கோட் பண்றேங்க.
நேரில் வந்தீங்கன்னா உண்ணாமே விலை குறைச்சி தரலாம். Low interest payment, low interest ரேட்டுங்க. நம்ம கிட்ட மெயினாக வெப்சைட் ரெண்டாயிரத்தி பதினாறுங்க.
வெப்சைட் எல்லாம்ண்ணா?
உங்களுக்கு வந்து நான் ஐம்பத்தெட்டு ரூபா கோட் பண்றேங்க.
ஓகேங்கண்ணா. ஐம்பத்தெட்டு ரூபாய்ங்களா?
ஐம்பத்தெட்டு ரூபா கோட் பண்றேங்க.
இது டவுன் பேமெண்ட்னா
பத்து ரூபா கட்டினா வண்டி எடுத்துக்கலாங்க.
பண்றேன். இதுக்குங்கண்ணா?
இது பத்தொம்போதுங்க.
ஓகேங்கண்ணா.
பேஷன் ப்ரோ இதெல்லாம் வெறும் ஐம்பத்தெட்டு ரூபா தான் கோட் பண்றேங்க.
ஐம்பத்தெட்டு ரூபா தான் பண்றீங்களா? ஓகே
ஐம்பத்தெட்டு ரூபா கோட் பண்றேங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வந்தீங்கன்னா அனுசரிச்சு எடுத்துக்கலாங்க நம்ம கிட்ட.
ஓகேங்கண்ணா. இந்த ஆஃபர்னு சொல்லியிருந்தீங்களாங்கண்ணா, இப்போ அந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா குழுக்கள் முறையில கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெட்ரோல் ஃப்ரீ அப்படிதானேங்க?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம். ஆ ரெண்டு பிரைஸ் டிவியும் சில்வர் காயின் மட்டும் குலுக்கல் முறையில ப பண்றேங்க. மற்றபடி வண்டி எடுக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து பெட்ரோல் ஃப்ரீங்க. வண்டி எடுக்கிற எல்லாத்துக்கும் ஒன் மந்த் கேரண்டி கண்டிப்பா வந்துடும்.
ஓகேங்கண்ணா. அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த செக்மெண்ட்ல என்னென்ன பட்ஜெட்ல வந்து வண்டி எல்லாம் இருக்குங்கண்ணா?
நம்ம கிட்ட பத்து ரூபா, ஒரு பாஞ்சு ரூபா, இருபது ரூபா இருந்தே வண்டி இருக்குங்க. அதாவது லோ லோ பட்ஜெட் செக்மெண்ட் அந்த மாதிரி வண்டி இருக்குங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தரமான வண்டிங்க. எல்லா ஷோரூம் கண்டிஷன்ல. அதாவது இருபத்தி மூணு, அதாவது ஆக்டிவா இருபத்தி மூணு, இந்த அப்பாச்சி இருபத்தி மூணு மாடல்லாம் வந்து அதாவது நீங்க புதுசு எடுத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரம் வருங்க. அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் வருதுங்க இந்த வண்டியெல்லாம். நம்ம கிட்ட இப்ப வந்து ஒன்னு இருபத்தஞ்சு ரூபா, ஒரு லட்ச ரூபா கம்மியா நம்ம கிட்ட எடுக்கும்போது ஒரு வருஷம் எட்டு மாசம் ஓடின வண்டியை வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்ச ரூபா வந்து கம்மியா கிடைக்குதுங்க நம்ம கிட்ட.
ஓகேண்ணா. இப்போ நம்ம கிட்ட வந்து வெளியூர்ல மட்டும் ரெடி கேஷ் மட்டும் தான் பண்ணுவீங்க.
வெளியூர் மக்களுக்கு ரெடி கேஷ்ல பண்றேங்க. அதான் லோன் போட முடியாது, நம்ம லோக்கல் பினான்ஸ்ல பண்றதுனால வந்து வெளியூர் மக்களுக்கு லோன் போடுறது கொஞ்சம் சிரமங்க. உள்ளூர் மக்கள், அதாவது நீங்க திருப்பூர், பல்லடம், மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, உடுமல்பேட்டை, கோயம்புத்தூர் எந்த சரௌண்டிங்ல இருந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி தராங்க. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்னா மற்ற பக்கம் ஜாஸ்தியா இருக்குங்க. நம்ம கிட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே கம்மிங்க, இன்சியல் பேமெண்ட்டும் ரொம்ப கம்மியா பண்ணி தந்துட்டு இருக்குங்க. சிறப்பான தரமான வண்டிகளை ஆதியோகினாலே ஆஃபருங்க, ஆஃபர்னாலே ஆதியோகி, உங்களுக்கு தரம்னாலே ஆதியோகி. சிறந்த வண்டிகளை நம்ம வந்து இன்னைக்கு இல்லை எப்ப இல்லை முதல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்குங்க. இனிமேலும் கொடுப்போம் உங்களுக்கு.
நம்ம எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்காங்கண்ணா?
நம்ம ஒரு டென் இயர்ஸா இதுல பண்ணிட்டு இருக்குங்க. டென் இயர்ஸா நம்ம வந்து வெஹிக்கிள் செக்மெண்ட் தாங்க. நம்ம வந்து நம்ம வந்து மோட்டார் ஃபீல்டு தாங்க நம்ம.
ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து பார்க்க மேக்ஸிமம் வந்து பைக் செக்ஷன் பார்த்தோம்.
ஆமாங்க,
இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவோ, லேடிஸ்க்கு உண்டான ஆக்டிவோலாம் அவைலபிள் இருக்குங்களா?
கண்டிப்பாங்க. லேடிஸ்ல வந்து ஆக்டிவா பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஜூபிட்டர் இருக்குங்க. பாருங்க, ஜூபிட்டர் இருக்கு, ஆக்டிவா இருக்குங்க.
அதெல்லாம் என்ன பிரைஸ்னா வருது?
ஜூபிட்டர்ல நாற்பத்தொன்பது ரூபாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு. அது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓட்டி பழகிறதுக்குலாம் சூப்பரான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு வெறும் முப்பத்தெட்டு ரூபான்னு சொல்றோம். அது பாருங்க, ரெண்டு ரெண்டுமே அதாவது மார்பிள் மாதிரி ஷைனிங்கா இருக்கு பாருங்க ரெண்டு வண்டியுமே. அந்த வண்டியெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டே எடுத்துட்டு போலாங்க. வந்து நம்ம கிட்ட வந்து அதாவது அனுசரிச்சு பேசி நம்ம வந்து ஒரு சிறப்பான ஆஃபர்ல வண்டிக்கு வந்து ஒரு ஒன் மந்த் வாரண்டி கொடுத்து ஆஃபர்களை கொடுத்து நம்ம வந்து பெஸ்டா கஸ்டமர் ட்ரீட் பண்ணி வண்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டியோ எல்லாம் தரமா இருக்கிற வண்டிங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வாங்குறோம், சரிங்களா, வண்டி வாங்க வர்றோம். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் எல்லாம் வெளியே பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா, வெளியெல்லாம் எங்கேயும் நீங்க உள்ள வந்தீங்கன்னா பினான்ஸ்க்கோ ஒரு ஜெராக்ஸ்க்கோ இல்லை ஒரு ஒரு ஏடிஎம்முக்கு கூட நீங்க வெளியே போக தேவையில்லைங்க.
நம்ம சைடு வந்து எப்படிங்கண்ணா?
நம்ம கிட்ட வந்து ஸ்வைப்பிங் மிஷின் இருக்கு, நம்ம கிட்ட வந்து பிரிண்டர் இருக்கு, எனிதிங். அதாவது நீங்க மொபைல்ல வந்து உங்க டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்தாலே போதுங்க. நம்ம வந்து நம்ம அதை மொபைல்ல அனுப்பிச்சுட்டாலே போதுங்க. நம்ம ஜெராக்ஸ் எடுத்துக்கோ, each and every documentation work எல்லாமே உள்ளேயே கம்ப்ளீட் ஆயிருங்க. நீங்க வெளியே எங்கேயுமே போக தேவையில்லைங்க. இந்த மாதிரி நீங்க போய் லோன் அரேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, நீங்க போய் டாக்குமெண்ட் வீட்டில் எடுத்துட்டு வாங்க அப்படிலாம் இல்லை. இங்க பேமெண்ட் போய் நாங்க நாங்க வந்து டிஜிட்டல்ல வாங்க மாட்டோம், நீங்க கேஷ் எடுத்துட்டு வாங்க அப்படி இல்லைங்க. நம்ம வந்து டிஜிட்டலைசேஷன் தான். கார்டு ஸ்வைப்பிங் மிஷின் இருக்கு, ஸ்கேனர் இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா டிஜிட்டல் எல்லாமே கஸ்டமருக்கு என்ன சாட்டிஸ்பிகேஷனோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி தந்துடுவோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம இந்த லேடிஸ் வண்டியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பட்ஜெட்ல இருந்து இருக்குங்கண்ணா?
லேடிஸ் செக்மெண்ட் வண்டி எல்லாம் வந்து இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்டிங்க. அதாவது ரொம்ப லோ மாடல் பண்ணாலும் உங்களுக்கு வேஸ்ட்டுங்க. ஏன்னா நீங்க எடுத்துட்டு இருபதாயிரம் கொடுத்து எடுக்கிறீங்க, அது ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு தான் பிரச்சனை. அதாவது அதே மாதிரி வந்து எஃப்சியும் வந்துடும். ஸோ வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே போனீங்கன்னா ஒரு தரமான வண்டி, ஒரு நல்ல கண்டிஷன்ல எஃப்சி எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கிற மாதிரி வண்டியை நீங்க எடுத்துக்கலாங்க.
அது மட்டும் இல்லாமண்ணா இப்ப நம்ம இங்க இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆக்சிடென்ட் வெஹிக்கிள் எப்படிங்கண்ணா?
எல்லாமே நான் ஆக்சிடென்ட் பைக். நான் சொல்ல மறந்துட்டேங்க, நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே நான் ஆக்சிடென்டல் வெஹிக்கிளுங்க. அதே மாதிரி சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், எல்லாமே நான் ஆக்சிடென்டல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க.
நம்ம இங்க இருக்கிறது எல்லாம்னா மேக்சிமம் எல்லாமே நம்ம ரெடி டு டிரைவ்ல இருக்குங்களா இல்ல செலவு?
ஓகே, எல்லாமே ரெடி டு டிரைவிங்க. நம்ம அதாவது நம்ம ஒரு வண்டி, அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் எக்ஸ்சேஞ்சுங்க, ஃபினான்ஸ் ஸ்டார்ட் எடுப்போம். நம்ம கிட்ட வர ஒவ்வொரு வண்டியும் நம்ம சர்வீஸ் சென்டர் இருக்குங்க. நம்ம mechanic well trained mechanic technicians வச்சிருக்குங்க.
okay.
அவங்க வந்து ஒவ்வொரு வண்டியும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா அனலைஸ் பண்ணி ஒரு டயர் டயர் ஆஃப் கண்டிஷன் இருந்தாலே மாத்திடுவாங்க. டயர் ஆஃப் கண்டிஷன் இருந்தாலும் மாத்திடுவோம், பேட்டரி ஆஃப் கண்டிஷன் இருந்தாலும் மாத்திடுவோம். டயர் பேட்டரி செக் பண்ணி, ஆயில் செக் பண்ணி, உங்களுக்கு செயின் ஸ்ப்ராக்கெட்டு ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா கண்டிப்பா செயின் ஸ்ப்ராக்கெட்டு இந்த ஆயில் மாத்தக்கூடிய வேலையெல்லாம் வருங்க வண்டியில, பழைய வண்டியில இருந்தா வரும். அது எல்லாமே உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு ஷோரூம் கண்டிஷன் தெளிவா கொடுப்பாங்க.
நான் முத்துக்குமார் வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு யூனிகான் இருக்கான்ட்டு, சரிங்களா?
ஓகே, யூனிகான் நம்ம கிட்ட ரெண்டு வண்டி இருக்குங்க.
யூனிகானை பத்தி சொல்லிடுறீங்களா?
யூனிகான்
முத்துக்குமார் மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. Hi Muthukumar.
Sir, Muthu hi Muthukumar sir, உங்களுக்கு ரெண்டு வண்டி இருக்குங்க. யூனிகானு ரெண்டாயிரத்தி பதிமூணு யூனிகான் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தாறு ரூபா கோட் பண்றேங்க. நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் விலை கம்மி பண்ணி தருவாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தாறு ரூபா வண்டியை உங்களுக்கு நேர்ல வந்தீங்கன்னா விலை கம்மி பண்ணி தருவாங்க. நம்மளது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பிரிவு, சிந்தாமணி புதூர், திருச்சி மெயின் ரோட்லயே இருக்குங்க. சிந்தாமணி புதூர் பஸ் ஸ்டாண்ட் கிட்டே இருக்குங்க. நேர்ல வாங்க, உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரேங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கஸ்டமரா உங்களுக்கு இந்த ஆஃபர்ல உங்களுக்கு ஒரு பெட்ரோல் டேங்க் ஃபுல்லு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க நேம் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல வச்சுட்டு உங்களுக்கு இந்த பிரைஸ் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன்.
ஓகே ஓகேங்கண்ணா. முத்துக்குமார் உங்களுக்காக தான் வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்தா ரெடி கேஷ் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் லோன் அவைலபிள் இருக்கு. மேக்ஸிமம் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் விசிட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி பாருங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பையிங் அண்ட் செல்லிங் எல்லாமே எடுப்பீங்களா எப்படிங்கண்ணா?
ஆமாங்க, நம்ம கிட்ட எக்ஸ்சேஞ்ச் இருக்குங்க. நம்ம கிட்ட எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பா இருக்குங்க. நீங்க கொண்டு நீங்க கொடுக்குற நீங்க எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குற வண்டிக்கு நியாயமான விலைங்க. வெளியே எங்கு தர முடியாத சிறந்த விலையில உங்க வண்டி எடுத்து தர எடுத்துக்குவாங்க. சிறந்த முறையில எங்க வண்டி எங்க வண்டி விலை கம்மியா தருவாங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம மேக்ஸிமம் பேப்பர் ஒர்க்கெல்லாம் எப்படிங்கண்ணா?
நம்ம பேப்பர் ஒர்க்கெல்லாம் ஒரே நாளைக்கு நீங்க இன்னைக்கு வந்தீங்கன்னா ஒன் ஹவர் தாங்க. உங்க வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு உங்களுக்கு வண்டி சேம் டேல டெலிவரி கொடுத்துடலாம். அப்புறம் ரெண்டு பாத்தீங்கன்னா நீங்க இப்ப வந்து உங்களுக்கு நாங்க இன்சூரன்ஸ் வெளி வண்டிகளுக்கு இன்சூரன்ஸ் போட்டு தரோம். நீ உங்க வண்டிக்கு ஃபினான்ஸ் மட்டும் வேணுமா, ஃபினான்ஸ் மட்டும் ஃபினான்ஸும் அரேஞ்ச் பண்ணி தரேங்க. லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்ல உங்க அதாவது உங்கள்கிட்ட வண்டி புக்கு ரெடியா இருக்கு, ஃபினான்ஸ்லாம் கேன்சல் ஆகி என்ஓசியோட வாங்கி வச்சிருக்கீங்கன்னா நீங்க வந்து உங்க ஏதாவது பண கஷ்டத்துக்கு பணம் வேணும்னா நம்ம கிட்ட வந்து ஃபினான்ஸும் போட்டுக்கலாம் கம்மியான வட்டியில.
ஓகேங்கண்ணா. முடிச்சுக்கலாங்களா? ஓகே. ஆ சொல்லிடுங்க,
ஆஹ் மறக்காம உங்களுக்கு இந்த விழா கால சிலைக்கு சிறப்பான வண்டிகளை இறக்கியிருக்குங்க. சிறப்பான ஆஃபர்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். தரமான வண்டிகளை ஆதியோகினால தர முடியும். ஆதியோகியை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம கடை கடைக்கு நேர்ல வாங்க. கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பிரிவில் லொக்கேட் ஆயிருக்கு.
ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க அப்படியே.
வணக்கம். நான் என் ஃபோன் நம்பர் வந்து eight zero seven two eight zero two nine double eight. இன்னொரு number nine six double zero eight six eight three seven ஜீரோங்க. மறக்காம நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்க. நம்ம Coimbatore Eyes ஐய சேனலை வந்து கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you.
Live முப்பத்தோரு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. யூனிக்கா நீங்க கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சரி, ஓகே.
ஓகே.